இன்னைக்கு கந்த சஷ்டி முன்னிட்டு நம்ம வேலூர் கோட்டை மைதானத்தை பார்த்தீங்கன்னா சூரசம்ஹாரம் மிக விமர்சனம் நடக்கும்னு சொன்னாங்க. ஸோ அதை பார்க்க வந்திருக்கோம். சரி வாங்க போய் பார்க்கலாம்.
நான் இப்பதான் சூரசம்ஹாரம் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறேன். மிக விமர்சனம் நடந்த இந்த சூரசம்ஹாரத்துல அரக்கர்கள் முருகர்னு ஏகப்பட்ட பேர் வேஷம் போட்டிருந்தாங்க. சூரபத்மன முருகர் வதம் பண்றதுக்கு முன்னாடி மழை வந்தது. வான வேடிக்கை சிவவாதியத்தோட இந்த விழா தொடங்குச்சு. சூரபத்மன் என்ற ஒரு அரக்கன் சிவனை நோக்கி கடும் தவம் இருக்காரு. சாகாவரமும் பெறாரு. சாகாவரம் பெற்ற சூரபத்மன் மூன்று லோகங்களையும் ஆட்டி படைச்சு அளவில்லாத கொடுமைகளை செஞ்சுட்டு வராரு. தேவர்கள் முனிவர்கள் சிவன் கிட்ட முறையிடுறாங்க. சிவன் நெற்றி கண்ணிலிருந்து ஆறு தீப்பொறிகள் கங்கையில் விழுந்து ஆறு முருகர் பிறக்கிறாரு. பார்வதி தேவி ஆறு முருகரையும் ஒன்னாக்கி ஆறு முகம் ஆறு கரங்களுடைய முருகரை இணைக்கிறாங்க. அன்னை பார்வதி தனது சக்தியை வேலில் ஏற்றி முருகனுக்கு ஆயுதமா கொடுக்கறாங்க. முருகன் வேலுடன் படையுடன் சூரபத்மனை வதம் செய்யறாரு. தோல்வியை ஏற்காத சூரபத்மன் ஒரு மரமாக மாற முருகன் வேல் கொண்டு மரத்தை இரண்டா பிளக்கிறாரு. இருக்கும் போது சூரபக்தன் தனது உடலில் ஒரு பாதி மயிலாகவும் மற்றொரு பாதி சேவலாகவும் மாறி முருகன் கிட்ட வரம் வாங்குறாரு. முருகனும் அவருக்கு வரம் கொடுக்கிறாரு. முருகன் வதம் செய்த நாளன்று முருகன் கோவில்களில் பொம்மை அசுரனை அழிக்கும் சூரசம்ஹாரம் நடைபெறுது. யாரெல்லாம் சூரசம்ஹாரம் பார்த்திருக்கீங்கன்றதை கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த மாதிரி வீடியோஸ்க்கு நம்மளோட பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகே.